கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் புதிதாக கலையரங்கம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கழுகாச்சலபுரம் கிராம மக்கள் கலையரங்கம் வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கழுகாச்சலபுரம் கிராம மக்கள் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் புதிதாக கலையரங்கம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் கயத்தாறு கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி தலைமையில், கயத்தாறு மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு புதிதாக கலையரங்கம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். நிகழ்வில் அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் நீலகண்டன், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் அருமைராஜ் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கேண்டீன் நைனா, கடம்பூர் மாயா துரை, கோபி, முருகன் மற்றும் கழுகாச்சலபுரம் கிராம மக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.